Thevaram பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றான திருநெல்வேலியில் உள்ள நெல்லையப்பர் கோவிலில் ஐப்பசி மாதத்தை முன்னிட்டு சுவாமி நெல்லையப்பர் மற்றும் காந்திமதி அம்பாளுக்கு திருக்கல்யாண வைபவம் கோலாகலமாக நடைபெற்றது. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் என்பது தேவார பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகும். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான திருநெல்வேலி நெல்லையப்பர் திருக்கோவில் ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பன்னிரண்டு நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான திருக்கல்யாணம் இன்றைய தினம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இத்திருக்கல்யாண வைபவத்திற்காக இக்கோவிலில் உள்ள ஆயிரம் கால் மண்டபம் பல்வேறு வண்ண மலர்களால் சிறப்பாக அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து காந்திமதி அம்பாள் மணக்கோலத்தில் சிறப்பு அலங்காரத்தில் மண்டபத்தில் எழுந்தருளினார். பின்னர் சுவாமி நெல்லையப்பர் தங்க பல்லக்கில் சுவாமி சன்னதியில் இருந்து மேளதாளம் முழங்க ஆயிரங்கால் மண்டபத்திற்கு எழுந்தருள அங்கு நெல்லை கோவிந்தர் மாப்பிள்ளை அழைப்பு சடங்குகளை செய்து ஆயிரங்கால் மண்டபத்திற்கு சுவாமியை அழைத்து வந்தார். இதைத் தொடர்ந்து காந்திமதி அம்பாளுக்கு வேத மந்திரங்கள் முழங்க திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்டு திருக்கல்யாணமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் சுவாடச உபசார மகாதீபாராதனை நடைபெற்றது. இத்திருமண விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோவில் வளாகத்தில் திருமண விருந்தும் அளிக்கப்பட்டது. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருநெல்வேலியில் ரொம்ப சிறப்பானது நெல்லையப்பர் கோவில். இன்னைக்கு நெல்லையப்பருக்கு திருக்கல்யாணம், நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கு அதுக்கு நாங்கள் வருகை தந்திருக்கோம். இங்கே சிறப்பாக நடைபெற்றது கல்யாணம். இங்கே நடை ஆயிரங்கால் மண்டபத்தில் நடைபெறுது. ஆயிரங்கால் மண்டபம் ஃபுல்லாக இன்னைக்கு மக்கள் ரொம்ப இருக்காங்க. எல்லாருக்கும் அவங்களோட ஆசை கண்டிப்பாக கிடச்சிருக்கும். இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வந்தது. திருக்கல்யாணத்துக்கு வந்தால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். என்ன நம்ம மனசார வேண்டி நினைக்கிறோமோ கண்டிப்பாக நெல்லையப்பர் காந்திமதி நமக்கு அருள் தருவாங்க.